வழக்கறிஞர் மற்றும் அரசியலாளர் திரு KS Radhakrishnan அவர்களின் KSR voice சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். பன்சிலால் மீது குற்றச்சாட்டு எழுந்தது. கடுமையாக அவசர நிலை காலத்தில் மக்களை வாட்டி எடுக்கக்கூடிய அளவில் ஹரியானாவில் நடந்து கொண்டார் என்று சொன்ன நிலையில் பன்சிலாலும் ராஜினாமா செய்தார். அது மாதிரி பஜன்லால் அவரும் ஹரியானாவை சேர்ந்தவர், அவரும் ராஜினாமா செய்ய வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டார். பன்சிலால், பஜன்லால் ரெண்டு பேருமே எதிர்முனையில் இருந்தாலும் இந்திராவுக்கு ஆதரவாக இருந்தவர்கள் ஹரியானாவில். ஒருமுறை கரஞ்சியா அந்த நேரத்தில், அதாவது பிரணாப் முகர்ஜி நிதியமைச்சர், நான் சொன்னனே அந்த வாஞ்சி கமிட்டி பிரகாரம் அந்த கிரிமினல் நடவடிக்கை எடுக்க வேண்டும், வரி ஏய்ப்பு செய்தவர்கள் மீது காப்பி போஸ் ஆபரம். அந்த நேரத்தில் ஒரு செய்தி கரஞ்சியால் வெளியிடப்பட்டது. 8 கோடி ரூபாய் ஒரு பெரிய ட்ரங்க் பெட்டியில் எடுத்துக்கொண்டு ஸ்டேட் பேங்கில் எடுத்துக்கொண்டு அந்த ஸ்டேட் பேங்க் அதிகாரி இந்திரா காந்திக்கும் அதே மாதிரி பிரணாப் முகர்ஜிக்கும் அந்த பணத்தை எடுத்துக்கொண்டு தேர்தல் செலவு கொடுத்தார் என்ற ஒரு தலைப்புச் செய்தியாக பிளிட்ஸில் கரஞ்சியா எழுதினார். அதே மாதிரி பிரணாப் முகர்ஜியுடைய துணைவியார் யாரோ கோபன்ஹேகன் சென்றார், அவருக்கு பணம் அங்கிருந்து கொடுக்கப்பட்டது வங்கியிலிருந்து என்ற குற்றச்சாட்டெல்லாம் எழுந்தது. அதே மாதிரி CSusamaniam எமர்ஜென்சி முடிஞ்சோடு அந்த சாக்கம்சில் சாட்சி சொல்லும்போது ரிசர்வ் பேங்க் ஓனராக பூரி நியமித்தது indiragandhi தான் எனக்கு தெரியாது என்று சொல்லும்போது congress உக்கு எதிராகவே அவர் ஒரு எதிரி என்று நினைக்க ஆரம்பித்தார்கள் congress இல் CSusamaniam. பிற்காலத்தில் மகாராஷ்டிரா கவர்னர் ஆனார், அது வேறு விஷயம். இந்திராவுக்கு எதிராக அன்றைக்கு இருந்தவர்கள் பெயர் சொன்னேன்: Swaran Singh, Siddhartha Shankar Ray, Karan Singh, YP Chavan, Mir Qasim, PV Narasimha Rao, CSusamaniam, AP Sharma போன்றவர்கள்லாம் இருந்தாங்கன்னு சொன்னாங்க. ஆனால் அன்றைக்கு இந்திராவுக்கு ஆதரவாக இருந்தவர்கள்லாம் சுவரன் சிங் இருந்தாருன்னு பொதுவான கருத்து. நரசிம்மராவ் இந்திராவுக்கு ஆதரவாக இருந்தார். அதே போல் AP Sharma, CM Stephen parliamentary ரொம்ப முக்கியமான எம்பி, குண்டுராவ் கர்நாடகா முதலமைச்சர், வசந்த் சாத்தி இவங்கெல்லாம் இந்திராவுக்கு ஆதரவு. அதே மாதிரி YP சவானும் மீர்காசிமும் சித்தார்த் சங்கரே, கரண் சிங், சுரன் சிங் வெளிவிவகார அமைச்சர், இவங்கெல்லாம் இந்திராவுக்கு எதிராக இருந்தாங்க. ரெண்டு பிரிவாக இருந்தது. ஒரு பிரிவு வந்து சித்தார்த் சங்கரே, சுவரன் சிங், நான் சொன்னாப்பில் மீர் காசிம், YP Chavan இவங்கெல்லாம். அதே மாதிரி KamalapanTripathi, PV Narasimha Rao, AP Sharma, CM Stephen, Gundu Rao, Vasant Sathe போன்றவர்கள்லாம் இந்திராவுக்கு ஆதரவாக இருந்தார்கள் அந்த கஷ்டமான நேரையில். இப்படியா இருக்கும்போது பிரம்மானந்த ரெட்டியை தலைவராக ஆக்க வேண்டிய காரணம் என்ன ஆச்சுன்னா, பொதுவாக எமர்ஜென்சி முடிஞ்சிருச்சு.
இந்தியாவில் வட மாநிலங்களுக்கு எல்லா இடங்களிலும் இந்திரா காந்தி உட்பட சஞ்சய் உட்பட எல்லாரும் தோற்று விட்டார்கள். கிட்டத்தட்ட இந்த 4 மாநிலங்கள் கேரளா, தமிழ்நாடு, கர்நாடகம், ஆந்திரம், அன்று ஒன்றுபட்ட ஆந்திரம், பாண்டிச்சேரி, இங்கிருந்து ஒரு 200 MPs வரைக்கும் கணக்கு கொண்டு போயிட்டாங்க. அதனால் வந்து தென் மாநிலங்கள் ஆதரித்தன தன்னை என் இந்திரா காந்தி. பிரம்மானந்த ரெட்டி தென் மாநிலத்தை சார்ந்தவர், ஆந்திர பிரதேஷ் முதலமைச்சராக இருந்தவர், அவர் இருக்கட்டும் என்று வேண்டி விரும்பி நியமித்தார். ஆனால் அவருக்கு இந்திராவுக்கு எதிராகவே அவரும் YP சவானோடு இந்திராவுக்கு எதிரான நடவடிக்கையில் இறங்கிவிட்டார். இப்படியான நிலைகள் அன்றைக்கு இருந்தன. இந்த நேரத்தில் congress ஒர்க்கிங் கமிட்டி எலெக்ஷனில் ஜெயில் சிங்கும் பிரணாப் முகர்ஜி போட்டி போட்டாங்க இந்திராவினுடைய ஆதரவு. அவங்க 2 பேரும் தோத்துட்டாங்க. ஆனால் வெற்றி பெற்றவர்கள் சங்கர் தயாள் சர்மா, இவர் முன்னாள் குடியரசுத் தலைவர், VP Naik, KC Pant, PV Narasimha Rao, Maragatham Chandrasekhar தமிழ்நாட்டை சேர்ந்தவர், Priyaranjan Das Munshi, Chandrajit Yadav, AP Sharma, CM Stephen, Mohammed Ali, இவங்கெல்லாம் congress ஒர்க்கிங் கமிட்டி வெற்றி பெற்றாங்க. அதில் வந்து ஜெயில் சிங்கும் பிரணாப் முகர்ஜி இந்திரா காந்தியின் ஆதரவாளர் தோல்வியை சந்திக்க வேண்டிய நிலைக்கு செல்ல வேண்டிய நிலைமை இருந்தது. இப்படியான நிலையில் பல்வேறு நிலைகள் அன்றைக்கு சீர்திருத்தப்பட்டன. தோல்விக்கு பிறகு சீர்திருத்தப்பட்டாலும் நிலைமைகள் சரியில்லை. இந்திராவுக்கு எதிராக பிரம்மானந்த ரெட்டி அவரால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரம்மானந்த ரெட்டி எதிராக சென்று விட்டார். பார்லிமெண்ட் பார்ட்டி லீடர் YP சௌபானும் சரியில்லை. கிட்டத்தட்ட இவர்களெல்லாம் ஜனதாவுக்கு ஆதரவாக அறிக்கைகளே கொடுக்க ஆரம்பித்தார்கள். இந்திரா காந்தி கைது நேரத்தில் இவர்கள் கண்டுகொள்ளவில்லை என்பதெல்லாம் எதிர்வினையாக இருந்தது. அந்த நேரத்தில் தான் சஞ்சய் காந்தி ராஜினாமா பண்ணாலும் திரும்பவும் இளைஞர் காங்கிரஸை நடத்த வேண்டும் என்று குலாம் நபி ஆசாத், ராமச்சந்திர ராத், மக்கன் சிங் போன்றவர்களெல்லாம் தலையெடுத்தார்கள். மாதவராவ் சிந்தியாலாம் அப்போ தலையெடுத்த நேரம். அதே மாதிரி உங்கள் ராஜஸ்தானில் ராஜேஷ் பைலட், அதே மாதிரி கமல்நாத் போன்ற ஆட்கள்லாம் அந்த நேரத்தில் வந்தவங்க தான். அப்படியான சஞ்சயோட இருந்து தான் மறுபடியும் ராஜினாமா பண்ணாலும் இயக்கப்பணிகள் ஆற்ற வேண்டும் என்று சஞ்சய் திரும்பவும் வந்தார். அந்த சஞ்சய் வரும்பொழுது அவருடைய வழக்குகள்லாம் தினமும் கோர்ட்டுக்கு செல்ல வேண்டியிருந்தது. மேனகா காந்தி அதை கவனித்து கொண்டு அதற்கான வேலைகளை செய்தார். சூர்யா பத்திரிகையும் நடத்தி வந்தார். சூர்யா பத்திரிகை இந்திரா காங்கிரஸுக்கு ஆதரவாக இருந்தது. அன்றைக்கு Sunday, Outlook, Illustrated Weekly, Imprint போன்ற ஆங்கில சஞ்சிகைகள்லாம் வந்தன. அதில் இல்லஸ்ட்ரேட்டட் வீக்லி இப்போ இல்லை, சண்டே இல்லை, அவுட்லுக் இல்லை, இதெல்லாம் நின்று போச்சு. இப்போ இருக்கிற ஆன்லுக்கர், ஓப்பன் இந்த மேக்ஸின்லாம் அன்றைக்கி இல்லை. கேரவன் இருந்தது. இந்த கேரவன் போன்ற பத்திரிகையெல்லாம் அன்றைக்கு விமர்சனங்களும் இந்திராவுக்கு ஆதரவாகவும் எதிராகவும் தங்களுடைய கருத்துக்களை அன்றைக்கு வைத்தன. ஆனால் சூர்யா பத்திரிகை முழுவதும் இந்திரா காங்கிரஸுக்கு ஆதரவாகவே இருந்தது. ஜெகஜீவன் ராம் முதல்வரை பற்றி கடுமையாக அன்றைக்கு படங்களோடெல்லாம் வந்ததெல்லாம் செய்திகள் உண்டு. அதே மாதிரி ஓம் மத்தாய் அதை நேருவை பற்றி ரெமிசன்ஸ் போட்டு நேருவை பற்றி கடுமையாக எழுதியிருந்தார். நேருவினுடைய தனிப்பட்ட வாழ்க்கையெல்லாம் எழுதியிருந்தார். அதெல்லாம் அன்றைக்கு விற்பனை அதிகமாகி போச்சு. அதே மாதிரி ஜனார்த்தன் தாக்கூர், குல்தீப் நாயர் போன்ற ஒரு புஸ்தகங்கள்லாம் எமர்ஜென்சி காலத்தில் என்ன நடந்ததுன்னு அன்றைக்கு புத்தகங்கள் வந்தன. அந்த புத்தகங்கள்லாம் கடுமையாக இந்திரா காந்தியை எதிர்த்து அன்றைக்கு இருந்தன. அன்றைக்கு விற்பனை அது அதிகமாக அந்த புத்தகங்கள் ஆன கதையெல்லாம் உண்டு. டெல்லியில் அந்த காப்பீஸ் கூட கிடைக்காம இருந்ததெல்லாம் உண்டு. சென்ட்ரல் லா ஏஜென்சின்னு இருக்குது கரோல் பார்க்கில். அதே மாதிரி ஜெயின் புக் ஸ்டால்னு இருக்காங்க. அது போக கான் மார்க்கெட்டில் நம்ம பாகிரி சன்ஸ், ஓப்பல் இங்கெல்லாம் அன்றைக்கு புத்தகங்கள் கிடைக்காம முன்பதிவு செஞ்சதெல்லாம் உண்டு. அன்றைக்கு எமர்ஜென்சி காலத்தில் என்ன நடந்தது, ஓம் மெத்தாய் நேருவை பற்றி எழுதுனதெல்லாம் புத்தகங்களாக வந்தன. அது புத்தகங்களே கிடைக்காம முன்பதிவு செஞ்சாங்க. ரெண்டாவது பதிப்பு, மூணாவது பதிப்பு, நாலாவது பதிப்பெல்லாம் வந்தது. நிலையில் காஷ்மீர் பிரச்சனை ஒரு பக்கத்தில் அப்போது எழ ஆரம்பித்தது. அப்போது ஒரு சூழலில் தேசிய மாநாடு கட்சி காங்கிரஸோடு ஒரு சில நேரங்கள் சேர்ந்து பயணிக்கும், ஒரு சில நேரங்கள் எதிர்வினைகள் ஆற்றும். அன்றைக்கு ஃபாரூக் அப்துல்லா அன்றைக்கு தலையெடுத்து விட்டார். ஷேக் அப்துல்லாவுக்கு பிறகு காஷ்மீரில் அவர் முதலமைச்சராக முன்னாடி இப்படியெல்லாம் சூழல் நடந்தன. இதற்கு மத்தியில் இளைஞர் காங்கிரஸில் தலைவராக எமர்ஜென்சி முடிஞ்சவுடன் பருவா அம்பிகா சோனியை தலைவியாக நியமித்திருந்தார். திரும்பவும் அதை மாற்றப்பட்டு மேற்கு வங்கத்தைச் சேர்ந்த பிரியரஞ்சன் தாஸ் முனிசி யூத் congress இளைஞர் congress தலைவரானார். அவர் நெடுமாறனுக்கு மிகவும் வேண்டப்பட்டவர். அதேபோல் ரஜினி படேலும் நெடுமாறனுக்கு மிகவும் வேண்டப்பட்டவர். இப்படியாக இருக்கும் பொழுது எங்களை பொறுத்தவரை நான் நெடுமாறனோடு பயணித்தேன். EVK Sampath, Nedumaran, Vazhapadi Ramamurthy, MP Subramaniam, APC Veerabahu போன்றோரெல்லாம் ஒரு அணியாக காங்கிரஸில் இருந்தோம். தமிழ்நாட்டின் குறை நிறைகளை இந்திரா காந்தியிடம் தெரிவிக்கும் போது இந்திரா காந்தி தனிப்பட்ட வகையில் நெடுமாறனோடு நல்ல பாசம் கொண்டவர், அன்பு கொண்டவர், my dear Sun என்று அழைத்தவர். கருத்துக்களை சொல்வார். மூப்பனார் எங்களை புறக்கணிக்கின்றார், உரிய அங்கீகாரம் எங்களை சார்ந்தவர்களுக்கு வேண்டும், மாவட்ட congress கமிட்டிகள் உரிய முறையில் நிரப்பப்பட வேண்டும், எங்களது தரப்பான நபர்களை நிரப்பப்பட வேண்டும். மூப்பனார் தனக்கு வேண்டப்பட்டவர்கள் மட்டுமே மாவட்ட congress தலைவராக நிரப்பிவிட்டார். பிசிசி உறுப்பினர்கள் அவருக்கு வேண்டப்பட்டவர்களை செய்து விட்டார். உடனே இந்திரா காந்தி கோவப்பட்டார். அது எப்படி நீங்கள் முக்கியமான நபர், ஒரு புள்ளி, உங்களை விட்டு விட்டு ஏன் மூப்பனார் இப்படி செய்கிறார்? நான் ஒர்க்கிங் கமிட்டியில் உங்களையே ஏஐசிசியில் உங்களையே நான் பேச சொல்லியிருக்கிறேன் அன்னு சொன்னதெல்லாம் உண்டு. பிறகு இந்த பிரச்சனைகள் எங்களுக்கும் மூப்பனாருக்கும் சிக்கல்கள் தமிழ்நாட்டு congress கமிட்டியில் சிக்கல் வரும்போது நாங்கள் ஒரு அணியாகவே இருந்தோம். முதலில் தமிழ்நாடு congress கமிட்டி இணைந்த பொழுது சத்தியமூர்த்தி பவனில் அன்றைக்கு ஓல்டு congress, அதாவது ஸ்தாபன congress உடைய ப. ராமச்சந்திரன், குமரி அனந்தன் போன்றவர்களாக இருந்துட்டாங்க. நாங்கள் வந்து GN Chetty road, அதாவது டி நகரில் அந்த GN Chetty road இப்போ வாணிமகால் பக்கத்தில் இருக்கலையே, அங்கே ஒரு வீட்டை வாடகைக்கு பிடிச்சி தமிழ்நாடு congress கமிட்டி அலுவலகமாக நாங்கள் இயங்கினோம். அந்த நேரத்தில் தேர்தல் தமிழ்நாடு congress கமிட்டிக்கு தலைவர் தேர்தலெல்லாம் அன்றைக்கி நடத்த வேண்டும் என்று தாக்கீதுகள்லாம் வந்தது. இப்படியா நிலையில் தமிழ்நாடு congress இருந்தது. நாங்கள்லாம் அன்றைக்கு களப்பணியில் கீழ் வரைக்கு சொல்வோம். ஆனால் மூப்பனாருடைய சார்ந்தவர்கள் அத்தனை பேருமே டெல்லியில் உள்ள தலைவர்களை சரி செய்து கொண்டு தங்களுடைய பணிகளை செய்து கொண்டிருந்தார்கள். இப்படி தமிழ்நாடு congress கமிட்டி சென்றது. தஞ்சாவூர் தேர்தலில் எம்ஜிஆர் கொடுத்த உறுதிமொழியை காப்பாற்றவில்லை. அதனால் அவர் சிக்மகளூர் சென்று போட்டியிட்டார் கர்நாடகாவில் இந்திரா காந்தி. அதற்கு பிறகு அந்த கட்டத்தில் நடந்த இந்த மற்ற செய்திகளை பின்னாடி பார்ப்போம். நன்றி, வணக்கம்.
சுவாரஸ்யமான பல அரசியல் தகவல்களுக்கு இணைந்திருங்கள் கேஎஸ்ஆர் வாய்ஸ் சேனலோடு. நன்றி, வணக்கம். கேஎஸ்ஆர் வாய்ஸை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அருகில் இருக்கும் பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள். நாங்கள் போடும் வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும்.